வணக்கம், நான் தான் உங்கள் TNKG gaming Tamil channel. So இன்றைக்கு ஒரு வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அடியாக இந்த ஒரு எமௌண்ட்டு வெறும் 4 4 டைமண்டில் கிடச்சிட்டுங்க. எனக்கு நம்பவே முடியல. இங்கே பாருங்கள், 1 லட்சமா இது 10 லட்சமா எத்தனை பிளேயர்ஸ் கிடச்சிருக்கு பாருங்க. அத்தனாவது பிளேயர்ஸ் கிடச்சி எனக்கு ஒருத்தனுக்கு தான் கிடச்சிருக்கு. வெறும் 4 டைமண்டு. இப்போ தான் ஆஃபர் தானே போட்டிருந்தான் இல்லை, என்ன ஆஃபர்னு தெரியல. எனக்கு நான் புய்யா பஸ் போடுறதுக்கு அந்த வீக்லி போட்டு வச்சுருந்தேன். அது வந்து ஒரு 8 டைமண்ட் வேஸ்ட் பண்ணேன். இன்னொரு இதுக்கு வேஸ்ட் பண்ணேன். அப்புறம் இந்த ஒரு அனிமல்ஸ் அமௌண்ட்டு கொஞ்சம் வேஸ்ட் பண்ணேன். இது சத்தியமாக சத்தியமாக நான் கொடுப்பான்னு நான் நினச்சே பார்க்கல. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஷேடோ க்ளோவால் நிறையா ரேர் பொருள் கிடச்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் எனக்கு கிடைக்கிறதே ரொம்ப நாள் போயிட்டு, என்னடா நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் பொருள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, லெஜெண்டரி பண்டல் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. பிஸ்ட் ஸ்கின்னு 7th ஆனிவர்சரிக்கு தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெறும் 9 9 டைமண்டில் கிடச்சிச்சு. அப்புறம் இந்த ட்ரிபிள் ஆர் எமௌண்ட்டுன்னு உண்டு, அதுவும் எனக்கு 9 டைமண்டில் கிடச்சிச்சு. ஷேடோ க்ளோவால் 9, ஷேடோ க்ளோவால் வந்து கிரேட்டில் கிடச்சிச்சு. அப்புறம் அந்த ஷேடோ சாமுராய் பண்டல் மாதிரி இருக்கும் எலைட் பாஸு, அதுவும் எனக்கு கிரேட்டில் தான் கிடச்சிச்சு. ஸோ அப்போலாம் நமக்கு ஐடி இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ஐடியில் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது இருந்துச்சு. அப்புறம் M10 29 ஆஃபரில் M10 கிடச்சிச்சு. அப்புறம் ஸ்கேர் ஒன்று கிடச்சிச்சு. ஸ்கேர் தானே எனக்கு கிடச்சிச்சு. ஆமாம், ஸ்கேரும் 29 ஆஃபரில் கிடச்சிச்சு. M10 fire M10ங்க, fire M10 கிடச்சிச்சு. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு எமௌண்ட் எனக்கு கிடச்சிருக்குங்க. அதான் எனக்கு நம்ப முடியல, கிடச்சிட்டா கைப்பிள்ள அப்படின்னு இருந்துச்சு. வரமாட்டேங்குது பாருங்க, பாருங்க, எத்தனை நம்பவே முடியலங்க. ஏங்க என்னதுங்க இது அப்படின்னு இருக்கு. ஃபஸ்ட்டு நான் எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணேன் தெரியுமா? அந்த இருக்கு பாருங்க, இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணேன். அப்புறமா இது பார்த்தா வெறும் 4 டைமண்ட் தான். இது கிடச்சிட்டு டேய் கைப்புள்ள யாரா நீ அப்படின்னு இருந்துச்சு. நம்ப முடியல தம்பியா, அதை நம்ப முடியல தலைவா அப்படின்ன மாதிரி. எங்கே அந்த அனிமல்ஸ் அமௌண்ட்டை பார்ப்போம். அது எப்படி ஐயோ லோகம்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. நம்ம லாபி செக் பண்ண அது காட்டுறதுன்னு நினைக்கேன், அப்படி தான் நினைக்கேன். அதே தான். இப்போ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வைக்கணும். சரி, இது கிளிக் பண்ணி வச்சுருக்கு. ஓகேங்களா? லைக்கை பாருங்கள், 1 மில்லியன் தட்ட போதா? ஓ, நான் வருங்க. இருக்கு பங்கமாக இருக்கா? சரியாக இருக்குது. ஆனால் காசை அதிகமாக செலவு பண்ணாமல் வெறும் 160 ரூபா வெறும் 4 டைமில் கிடச்சது. லக்கு நான் ஒருத்தன் தானான்னு தெரியல. ஸ்பெண்ட் பண்ணுறது வீடியோ எடுத்து வச்சுருந்தா நான் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கே காட்டினாலே தெரியும், வெறும் 4 டைம் தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு தெரியும். எனக்கு மறக்க முடியாது. சரியான ஒரு அமௌண்ட்டு நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. இவ்வளோ பெரிய அனிமல்ஸில் இந்த ஒரு இது கிடைச்சதே பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியா பஸ் நான் ஒரு இன்றைக்கி போடுவேன் நைட்டு. அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ நான் போட்டு 2 நாளில் தான் அந்த ஒரு வீடியோ வரும். ஏன்னா இந்த ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, அதனாலே நம்ம கொண்டாடணும். Okay, bye, see you, tata.